தமிழர்களின் உயிர் தெய்வமாக விளங்கும் கந்தன் முருகன் எங்கு உண்மையான பக்தி இருக்கிறதோ அங்கு தானே வந்து அருள்பாலிப்பவன். அப்படிப்பட்ட உண்மையான பக்தியால் உருவான திருத்தலம்தான் அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், சென்னை. இன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் தினமும் வழிபடும் இந்த பெருமைமிக்க ஆலயம் ஒரு காலத்தில் சிறிய குடிசையாக இருந்தது என்பது பலருக்கும் தெரியாத ஒரு தெய்வீக உண்மை. ஒன்று. ஒரு சாதாரண மனிதன் அசாதாரண பக்தி. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில் சென்னை வடபழனி பகுதியில் அண்ணாசாமி நாயக்கர் என்ற எளிய மனிதர் வாழ்ந்து வந்தார். அவர் முருக பக்தியில் மூழ்கியவர். அண்ணாசாமி நாயக்கர் நீண்ட காலமாக வயிற்று நோயால் அவதிப்பட்டு வந்தார். எத்தனையோ வைத்தியங்களை பார்த்தும் நோய் குணமாகவில்லை. மனம் உடைந்த நிலையில், முருகனே, நீயே எனக்கு வழி என்று சொல்லி பழனி முருகன் கோயிலுக்கு யாத்திரை சென்றார். இரண்டு. கனவில் வந்த கந்தன். பழனியில் தங்கி கண்ணீர் மல்க வேண்டி முருகனை வணங்கிய ஒரு இரவில் அண்ணாசாமி நாயக்கரின் கனவில் முருகன் தோன்றினார். முருகன் அன்போடு சொன்னார், நீ என்னை தேடி இங்கு வந்திருக்கிறாய். ஆனால் நான் உன் வீட்டிலேயே இருக்கிறேன். உன் வீட்டில் என்னை வைத்து பக்தியுடன் வணங்கு. கண் விழித்தபோது அந்த வார்த்தைகள் அவரது உள்ளத்தில் தீபம் போல விழுந்தன. மூன்று. ஒரு படத்தில் குடியிருந்த முருகன். பழனியில் இருந்து திரும்பும் வழியில் அண்ணாசாமி நாயக்கர் முருகனின் ஒரு திருவுருவப் படத்தை வாங்கினார். அதை தன் வீட்டில் ஒரு சிறிய குடிசை போன்ற இடத்தில் வைத்து தினமும் பக்தியுடன் பூஜை செய்யத் தொடங்கினார். அதிசயம் என்ன தெரியுமா? சில நாட்களிலேயே அவரது நோய் முற்றிலும் குணமானது. இதுவே முதல் அதிசயம். நான்கு. அருள்வாக்கு முருகன் பேசத் தொடங்கிய இடம். அண்ணாசாமி நாயக்கர் முருகனை வணங்கும் போது பல நேரங்களில் முருகனின் அருள் அவருள் வெளிப்பட்டு பிறருக்கு ஆறுதல், தீர்வு, ஆசீர்வாதம் கூறத் தொடங்கியது. இதையே மக்கள் அருள்வாக்கு என்று அழைத்தார்கள். குழந்தை இல்லாதவர்கள், நோயால் பாதிக்கப்பட்டவர்கள், வாழ்க்கையில் குழப்பத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் இங்கு வந்து முருகனின் அருளால் தீர்வு பெற்றனர். செய்தி ஊரெங்கும். ஐந்து. குடிசையிலிருந்து கோயிலாக மக்கள் கூட்டம் அதிகரித்ததால் அண்ணாசாமி நாயக்கரும் அவரது பக்தரான ரத்தினசாமி செட்டியாரும் இந்த இடத்தில் ஒரு சிறிய கோயிலை கட்ட முடிவு செய்தனர். அண்ணாசாமி நாயக்கர் மறைந்த பின்பு ரத்தினசாமி செட்டியார் இந்த தலத்தை மேலும் வளர்த்தார். பின்னர் பாக்யலிங்கம் போன்ற பக்தர்கள் இந்த ஆலயத்தின் பெருமையை பல இடங்களுக்கு கொண்டு சென்றனர். ஆறு. பிரமாண்ட ஆலயமாக வளர்ந்த வடபழனி. பத்தொன்பது இருபது மைனஸ்களில் இந்த ஆலயம் முழுமையான திருக்கோயிலாக மாற்றப்பட்டது. உயர்ந்த ராஜகோபுரம், அழகிய சிற்பங்கள், விசாலமான பிரகாரம், பல துணை சந்நிதிகள் இவை அனைத்தும் சேர்ந்து வடபழனி முருகன் கோயிலை சென்னையின் முக்கிய தெய்வ தலமாக மாற்றின. ஏழு. வடபழனி முருகன் தனித்துவமான திருவுருவம். இங்கு எழுந்தருளியுள்ள முருகன் காலணிகள் அணிந்திருப்பார். பக்தரை காக்க உடனே ஓடி வருவேன் என்பதன் அடையாளம். ஒரு காலை முன்வைத்து நிற்பார். உதவி செய்ய எப்போதும் தயாராக இருப்பதைக் காட்டுகிறது. இந்த உருவம் பழனி ஆண்டவரைப் போலவே இருப்பதால் வடபழனி, வடக்கு பழனி என்றும் அழைக்கப்படுகிறது. எட்டு. வேண்டுதல் நிறைவேறும் திருத்தலம். இந்த கோயிலில் திருமணம் தாமதம், குழந்தை பாக்கியம், கல்வி, வேலை, குடும்ப பிரச்சனை, நோய் நிவாரணம் என்று எந்த வேண்டுதலாக இருந்தாலும் உண்மையான மனதோடு கேட்டால் முருகன் மறுக்க மாட்டான் என்பது பக்தர்களின் அனுபவம். ஒன்பது. கல்யாண திருத்தலம். வடபழனி முருகன் கோயில் திருமணங்களுக்கு மிகவும் பிரசித்தி பெற்றது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான திருமணங்கள் இங்கு முருகன் சந்நிதியில் நடைபெறுகின்றன. கந்தன் சாட்சி என்ற நம்பிக்கையுடன் மணமக்கள் வாழ்வை தொடங்குகிறார்கள். பத்து. திருவிழாக்கள். மிகவும் சிறப்பாக நடைபெறும் திருவிழாக்கள். தைப்பூசம், வைகாசி விசாகம், கந்த சஷ்டி, பங்குனி உத்திரம். இந்த நாட்களில் வடபழனி முழுவதும் அரோகரா அரோகரா என்ற முருக நாமம் முழங்கும். நிறைவுரை. ஒரு எளிய மனிதனின் உண்மையான பக்தி, ஒரு சிறிய குடிசை இன்று கோடிக்கணக்கான மக்களின் நம்பிக்கையாக மாறியிருப்பதே அருள்மிகு வடபழனி முருகன் கோயிலின் வரலாறு. இன்றும் என்ன பிரச்சனை இருந்தாலும் வடபழனி ஆண்டவரை நினைத்தால் போதும் என்று மக்கள் சொல்வதற்கு இதுவே காரணம். அரோகரா அரோகரா.